30,000 புக்ஸோ என்னமோ அதுக்கு மேலேயோ அவர் அடுக்கி வைக்கும்போது எனக்கு தெரிஞ்சு அவர் எல்லாத்தையும் ஒரு தடவை ஸ்கேன் பண்ணியிருக்கார். படிச்சிருக்காருன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவரெல்லாம் படிக்க முடியாது. அப்படியே டர்ன்னு அப்படியே ஸ்கேன் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறமா 35 இயர்ஸோ 40 இயர்ஸ்க்கு அப்புறமாவோ புஸ்தகம் எழுத ஆரம்பிச்சிருக்கார். பட் சார் எழுதும்பொழுது ஒரு ரெஃபரன்ஸை வச்சுன்னு எழுதினதே கிடையாது எப்பயுமே. அது என்னமோ இந்த கம்ப்யூட்டர்ல இருக்கிற மாதிரி எல்லாமே மண்டைகளை போயிடுத்து போல இருக்கு. அப்புறம் டிலீட் பட்டன் போட்டாரு, எல்லாம் அழிஞ்சு போயிடுது. முதல்லயே ரிட்ரீவ் பட்டன் போட்டிருக்காரு, எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டார். அதையே சாரு வேற விதமா சொல்லியிருக்கார், நினைக்கவும் மறக்கவும் கூடியவர் துறவி அப்படின்னு எழுதியிருக்கார்.
சிவ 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 சிவாய நம ஓம் சிவன் சரணம் சிவாய நம ஓம் சிவன் சரணம் சிவாய நம ஓம் சிவன் சரணம் சிவா
The English version of this book was initiated by sheer necessity. The Tamil version was released when Sir was alive. Therefore, the contents had his blessings. But did he approve of translating it in English?
ஓரிவிக்கை மணிமண்டபத்தினுடைய trustee சிதம்மா sir சொல்லி ஒரு காரியத்தை நான் செய்யவே இல்லைப்பா அப்படின்னார். என்ன வேணும் அப்படின்னு. சார் என்னை வந்து ஏணிப்படி மாந்தர்களை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னார், நான் அதை பண்ணவே இல்லைப்பா அப்படின்னார். என்னது சாரே சொன்னாரா அப்படின்னு கேட்டேன். ஆமாம்பா அப்படின்னு. பண்ணிடுங்க மாமா அப்படின்னு. எல்லாம் வயசாயிடுதுப்பா, உள்ளெல்லாம் முடியாது, நீ என்ன ஒன்று பண்ணு, நீ ஏற்பாடு பண்ணி நீ அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடு, நான் அதை பார்க்குறேன் அப்படின்னார். அவர் சொல்லி பல வருஷங்கள் ஆயிடுது, மேபி அ டிகேட். அவர் அப்புறமா பெரியவாள்கிட்ட போய் சேவன் சேர்ந்துட்டார். வேதமூர்த்தி மாமான்னு பேரு. அதுக்கப்புறமா சத்சங்கெல்லாம் வந்தது, சிவசாகரம் வந்தது, பெரிய ஒரு டீம் வந்தது. அப்போ வந்து நம்ம ராம் பிரசாந்த் கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்கும்போது நம்ம அதை டிரான்ஸ்லேட் பண்ணலாமா மாமா, அது மாதிரி நான் ஒரு சின்ன போர்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏதோ சொன்னார்.
நான் என்ன பண்ணியிருந்தேன்னாக்கா, எனக்கு சரியா தமிழ் தெரியாது, ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரியும். அப்படி வச்சுட்டு டிரான்ஸ்லேட்லாம் பண்ணுறதுக்காக முயற்சிலாம் நான் ஆக்சுவலாக இனிஷியலாக பண்ணலை. அது எனக்கு படிக்க வராததுனால எனக்கு புரிஞ்சிக்கிறதுக்காக நான் வந்து அதுல சில செக்ஷன்ஸ்லாம் வந்து சில பேர்கிட்ட கேட்டு இதுதான் இதுக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனா அப்படின்னு சொல்லி பண்ணி நான் வந்து ஒரு தடவை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோலோக் மட்டும் எடுத்து சிவராமா கிட்ட அனுப்பினேன்.
இந்த ராம் பிரசாத்துக்கு தமிழே படிக்க தெரியாது. இதுல சாருடைய கை எங்க இருக்கு, சாருடைய கிருப்பை எங்க இருக்கு, இதை சார் தான் பண்றார் அப்படிங்கிறது எப்படி நம்ம நம்புறது?
சாரோட வார்த்தைகளுக்கு ஈக்குவேலண்டான வார்த்தைகள் இங்கிலீஷ்ல கிடையாது. அதுல வந்து சில பல வரிகளுக்கு டிரான்ஸ்லேஷன் சாரே தான் அது வந்து யார் மூலியமாவும் வந்து கண்டுபிடிச்சு இதுதான் இதுக்கு டிரான்ஸ்லேஷன் சொல்லி சார் சொல்லியிருக்காரு. நான் அனுபவிச்சிருக்கேன். 5 இயர்ஸ் முன்னாடி நான் ஆரம்பிக்கும் போது நான் சும்மா ஒரு நாளைக்கு ஒரு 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 பேராகிராஃப், ஒரு நாளைக்கு ஒரு 2 பேராகிராஃப் அப்படி சொல்லி பண்ண ஆரம்பிச்சது. நடுவில் அப்படியே கம்ப்ளீட்டா விட்டாச்சு. ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறமா தான் சார் வந்து என்ன பண்ண வச்சாருனாக்க, இது ஒரு மீட்டிங் போட்டு செட் பண்ணி இன்னொருத்தர் கூட உட்காந்துட்டு, அப்புறம் வந்து இன்னொரு மாமாவோட ஸ்ரீனிவாச மாமா உட்கார்ந்து காலையில உட்காந்துட்டு, அதுக்கப்புறமா வந்து அவர் தொகுப்புலாம் வந்து ரமணகிரனோட உட்காந்துட்டு அவருக்கு லேட் நைட் தான் டைம்னு சொல்லி நைட்டு வந்து உட்கார வச்சு நியமம். இன்ஃபேக்ட் இந்த புக்கு பண்றதுக்காக வந்து லேப்டாப்பே வந்து அவர் தான் இது பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு இப்போ வேர்ட் டாக்குமெண்ட்னாக்கா அதுக்கு லைசன்ஸ்லாம் அவர் தான் செட்டப் பண்ணி கொடுத்தாரு. நான் ஆஃபீஸ்லயே அவர் வந்து என்ன சொன்னானே, இது நீங்க வந்து you don't need to pay, you can use this for your personal licence அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
அந்த புத்தகத்துல ஒரு தடவை நான் டக்குன்னு இப்படி பிரிக்கும் போது நெக்ஸ்ட் பர்த் அப்படின்னு ஒன்று எழுதியிருந்தார். எனக்கு உடனே தோணிட்டு தமிழ்ல அதே மாதிரி வந்திருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்ட்டு நான் ராம்பிரசாத் கேட்டேன், நெக்ஸ்ட் பர்த்னு போட்டிருக்கா இல்ல வரக்கூடிய ஜென்மாக்கள்னு போட்டிருக்கா, கொஞ்சம் பாருங்க அப்படின்னாரு. ஒரிஜினல்ல பார்த்தா வரக்கூடிய ஜென்மாக்கள். நான் சொன்னேன், அடுத்த ஜென்மான்னு போட்டிருந்தா நெக்ஸ்ட் பர்த்னு போடலாம், வரக்கூடிய ஜென்மாக்கள் போட்டிருந்தா நீ எப்படி நெக்ஸ்ட் பர்த்னு போட முடியும் அப்படின்னா. ஏன்னா அப்படின்னா கம்மிங் ஜென்மாஸ் அது மாதிரி தான் வேர்டிங்கை மாத்தணும் அப்படின்னா. அவசியமா மாத்தணும் அப்படின்னு. அப்படின்னா எல்லாத்துலயும் மாத்தணும். ஆனா எல்லாத்துலயும் மாத்தணும். 700 பக்கம் டிரான்ஸ்லேஷன் புக்கு, ஒரிஜினல் ஏணிப்படி மாந்தர்கள் 630 பக்கம் கிட்டத்தட்ட. இப்ப டிரான்ஸ்லேஷன் 700 பக்கத்துக்கு மேல வந்திருக்கு. அவ்வளவுத்தையும் போய் அவ்வளவுத்தையும் பார்த்து அதை மாத்திருக்கார்.
சார் யூஸ் பண்ண தமிழ் வந்து கொஞ்சம் சிலதுதான் பழைய காலத்து தமிழ். அதுக்கு எனக்கு மாமா ஸ்ரீனிவாசன் மாமா வந்து ஹெல்ப் பண்ணாரு. அதுக்கப்புறமா சில இங்கிலீஷ் செக்ஷன்ஸுக்கெல்லாம் வந்து அதை வந்து சுருக்கி ஒரு ஷார்ட்டா கிறிஸ்பா பண்றதுக்கு ரமணகிரண் ஹெல்ப் பண்ணாரு. அப்புறம் ஃபுல் புக்கையும் ரிவ்யூ பண்ணுறதுக்கு இங்கிலீஷ்ல வச்சு ரிவ்யூ பண்றதுக்கு அபிலாஷ் ஹெல்ப் பண்ணாரு.
Three main challenges amongst so